வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இது தனுசு லக்னத்துக்கு புதன் நிற்கிற பலனை சொல்கிறோம். அதாவது இப்போ நம்ம இந்த மாதிரியான வீடியோ தான் போட்டுட்ருக்குறோம். எப்படின்னாக்கா ஒரு ஒரு லக்னத்துக்கும் 9 கிரகங்கள் எங்கெங்கே நிற்குதோ அதுக்கான பலன் என்ன அப்படின்றத சொல்லிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் தனுசு லக்னத்துக்கு புதன் 12 கட்டத்தில் இருக்கிறது எப்படின்னு சொல்கிறோம். இது போல் மொத்தமாக எல்லா லக்னத்துக்கும் எல்லா கிரகமும் சேர்த்த மாதிரி ஒரு வீடியோ போட்டால் சுமார் 200 மணி நேரம் வீடியோ ஆகும். அவ்வளோ பெருசு போட முடியாது, அவ்வளோ உங்களுக்கு அவசியப்படாது. அதனால் அவங்கவுங்களுக்கு தேவையானதை செலக்ட் பண்ணி எடுத்து பார்த்துக்கலாங்கிறதுனால உங்கள் நேரத்தை கருதி நம்ம சின்ன சின்ன வீடியோவாக ஒரு ஒரு லக்னத்துக்கு ஒரு ஒரு கிரகத்துக்கு மட்டும் எடுத்து எடுத்து போடுறோம். நம்ம யூடியூப் சேனலில் போய் நீங்கள் உங்களோட லக்னத்துக்கு அந்த 9 கிரகத்துக்கான வீடியோ மட்டும் தேடி தேடி எடுத்து பார்த்துக்கலாம். இப்போது இதோட பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் தரும் அப்படின்னா 10 அம்சங்களை கூர்ந்து ஆராய்ந்து பலன் சொல்வது ஜோதிடர்களோட வழக்கம். அதாவது ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம். அது மட்டும் இல்லாமல் இணைவு, பார்வை, யோகம், சாரம், இந்த மாதிரி 10 ஐட்டங்களை நாங்கள் பார்த்து வச்சு தான் சொல்லுவோம். 10 விதத்தில் பார்ப்போம். அதான் இப்போ அம்சம்னு சொல்கிறது. இந்த அளவுலலாம் பார்த்து பலன் சொல்லாமல் இப்போ டாப் 3ல் இருக்க மூணே மூணு விஷயங்களை மட்டும், ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு பலன் சொல்ல போகிறோம். மற்றதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். பார்க்காமலே சொல்லக்கூடியது இது மட்டும் தான் அப்படிங்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் சொல்கிறோம். இதுக்கான பலன் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும், உறுதியாக சொல்கிற நடக்கும். ஆனால் எந்த அளவுக்கு நடக்கும்? மற்ற கிரகங்களுடைய அம்சங்களுடைய தன்மையை பொறுத்து இதோட அளவு கூடும் அல்லது குறையும். அந்த அளவுக்குல நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்பலாம், இது நடக்கும். இப்போ லக்னத்துக்கு, தனுசு லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியான புதனை பற்றியான பலன் சொல்கிறேன். இது எதை பற்றி இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னா, தனுசு லக்னத்துக்கு அவங்களோட வாழ்க்கை துணை மற்றும் வருமானத்தை பற்றிய வீடியோ இது. லக்னத்திலே புதன் இருந்தால் என்ன ஆகும்? லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதன் லக்னத்திலே இருந்தால் உள்ளூர்லேயே தம் பக்கத்திலேயே வாழ்க்கை துணை அமையும்னு அர்த்தம். உள்ளூர்லேயோ தான் வீட்லேயோ தன் குடும்பத்திலேயோ தன் தெருவிலேயோ தன் ஊர்லேயோ ரொம்ப கிட்டேயே அவங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும்னு அர்த்தம். சுபகிரகமான புதன் லக்னத்தில் இருக்கனால சௌமிய குணம், நல்ல குணங்கள் உள்ளவங்களாகவும், சாஸ்திர ஞானம் உள்ளவங்களாகவும், கல்வி அறிவு உள்ளவங்களாகவும் அல்லது பெரிய புத்திசாலியாகவும் இருப்பாங்க. யாரு? தனுசு லக்னம். அந்த லக்னத்துக்கு புதன் லக்னத்தில் இருந்தா. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை தேவைகள், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம், இதெல்லாம் பெற்று வாழக்கூடிய தன்மை அவங்களுக்கு இயல்பாக இருக்கும். அடுத்து 2ஆம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும்? கல்வி மேலோங்கும், கண் பார்வை சிறப்பாக இருக்கும். தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளெல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு அர்த்தம். மனைவியும் குடும்பத்துக்கு ஏற்றவங்களாக சிறப்பாக அமைவாங்க, அல்லது குடும்பத்துக்குள்ளேயே இருந்து அமைவாங்க. குடும்பத்திலே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறது, பையன் கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கலாம். இதுவும் நடக்கும். அல்லது தாய் மாமனுடைய வாழ்க்கை தாய்மானோட பிள்ளையை மணக்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்படும். அடுத்து மூன்றாம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும்? ஒரு 25% திருமண தோஷம் ஏற்படும். வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு 25% தோஷம் படும். அதே நேரத்தில் கலை சார்ந்த வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகலாம். திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதை வச்சு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகலாம். இளைய சகோதரத்தினால சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகலாம். இவங்களுக்கு இதெல்லாம் சிறப்பாக அமையும். மூன்றாம் இடத்துல புதன் இருப்பது இளைய சகோதரத்துக்கு வாய்ப்பளிக்கும். இதெல்லாம் நல்ல அமைப்பு தான். ஒரு 25% திருமண வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் குறைபாடு, வருத்தம், கவலைகளை ஏற்படுத்தும். அடுத்தது ஏழாம் அதிபதியான புதன் நாலாம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும்? நாலாம் இடத்துல புதன் நீச்சம் அடைகிறார், பலவீனமாக இருக்கிறார். ஆனாலும் அவருக்கு கேந்திராபத்திய தோஷம் வேற இருக்குது. ஏதோ ஒரு வகையில் சில பல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டாகலாம். அதே நேரத்தில் அசைமச சொத்துக்கள், வீடு, மன வாகன வசதி வாய்ப்புகள், சுக சௌகரியங்கள் பெற்று வாழக்கூடிய அமைப்பு, வரப்போகிற வாழ்க்கை துணையை பொறுத்து இவைகள் மேலோங்கி இருக்கக்கூடிய அமைப்பு, அவங்களாலையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வருமானம் தானும் சம்பாரித்து தன்னோட வாழ்க்கை துணையும் சம்பாரித்து பொருளாதாரத்தில் உயரக்கூடிய அமைப்பு, இவைகள்லாம் உண்டு. ஆக மொத்தத்தில் நீச்சமானாலும் அந்த புதன் பகவான் ஒருவேளை ராஜயோகம் ஏற்படுத்தியிருந்தார்னா, குரு பகவான் ஆட்சியை உச்சமும் கேந்திரமாக பெற்றிருந்தால் அது நீச்சபங்க ராஜயோகம் ஆகிடும். அந்த மாதிரி ஆகும்போது இந்த புதன் அநேக பலனையும் அப்படி ஆகலாட்டி சுமாரான நல்ல பலனையும் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு அர்த்தம். ஐந்தாம் இடத்துல புதன் இருந்தால் என்ன ஆகும்? தனுசு லக்னத்துக்கு 5ல் புதன் இருப்பதால் காதல் திருமணம் நடப்பதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பூர்வீக அல்லது பரம்பரை தொழில் செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன் இப்போ பரம்பரை தொழில் வாய்ப்பு உண்டுனாக்கா, இப்போல்லாம் பரம்பரை தொழிலெல்லாம் அவ்வளோவா செய்கிறது இல்லையா. கோயிலில் மணியாட்டிட்டு இருந்தவங்க பிள்ளைங்களாம் ஐடி ஆயிடுறாங்க, அடுத்தது ஐடியில் இருந்து அடுத்து அமெரிக்கா போய் செட்டில் ஆயிடுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் மாறிக்கிட்டு இருக்க காலமாக இருக்கிறதுனால எல்லாமே வாய்ப்புன்னு தான் சொல்கிறோம். சாஸ்திரத்தில் சொன்னது ஏழாம் இடம் 5ல் இருந்தால் மனம் விரும்பிய திருமணம், 10ஆம் அதிபதி 5ல் இருந்தால் பரம்பரை தொழில் அப்படிங்கிறதுனால அதை அவ்வளோ கேரண்டியாக சொல்லாமல் வாய்ப்பு இருக்குங்கிற வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஸோ 5ல் புதன் இருப்பதால் நல்ல சௌமியம், நல்ல மானையான சத்விதமான குணங்களை பெற்ற குழந்தைகளை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாய் பகவான் அதை மாதிரி நல்ல இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பாக இது உண்டு. அது ஒரு மாதிரி இருந்ததுன்னா இதோட தன்மையில் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆக 5ல் இருக்கிறது தனக்கு நல்ல அந்தஸ்து, புத்திரபாக்கியம், காதல் வசப்படக்கூடிய தன்மை அல்லது காதல் திருமணமே பண்ணக்கூடிய தன்மை, நல்ல தொழில் அமைப்பு, வருமானம் மற்றும் அந்தஸ்தான வாழ்க்கை பெற்று வாழலாம். இது தனுசு லக்னத்துக்கு 5லே புதன் இருந்தால் இந்த பலன். அடுத்தது 6ஆம் இடத்துல புதன் இருந்தால் என்ன ஆகும்? தனுசு லக்னத்துக்கு 6லே புதன் இருப்பது நல்லதல்ல. அதன் காரணமாக வாழ்க்கையில் எதிர்பாராத பல துன்பங்கள் ஏற்படலாம். பர்டிகுலராக கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி போன்ற வகையில் தனக்கோ அல்லது தன்னோட வாழ்க்கை துணைக்கோ பாதிப்பு ஏற்படலாம்.
தனக்கோ அல்லது தனது வாழ்க்கை துணைக்கோ பாதிப்பு ஏற்படலாம். திருமண வாழ்க்கை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அதிகம் அதிகமாக இருக்கிறது. வருமானங்கிறது சட்டவிரோதமான சம்பாதிக்கலாம், அல்லது வருமானத்தில் சண்டை இருக்கலாம், அல்லது அடுத்தவங்க கர்மாவை கழிச்சு கழிச்சு சம்பாதிக்கலாம், அடுத்தது கர்மாவை பெற்றுக்கொண்டு சம்பாதிக்கலாம். அடுத்த கர்மா பெற்றுக்கிறதுனா என்னென்னா ஏமாற்றி சம்பாதிக்கிறதுன்னு அர்த்தம், ஃப்ராட் பண்ணி சம்பாதிக்கிறதுன்னு அர்த்தம், சட்டவிரோதமாக சம்பாதிக்கிறதுன்னு அர்த்தம், தீய வழியில் சம்பாதிக்கிறதுன்னு அர்த்தம். இந்த மாதிரிலாம் வரலாம். அல்லது அடுத்தவங்க கர்மாவை கரைச்சி சம்பாதிக்கிறது அப்படின்னா போகக்கூடாத இடம்னு சொல்லக்கூடிய மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம், சிறைசாலையெல்லாம் போகக்கூடாது. அந்த இடத்துல வேலை செய்கிறவங்களாம் இந்த மாதிரியான வேலை செய்கிறாங்க. என்னது, நம்மளோட கர்மாலாம் அவங்க வாங்கிக்கிறாங்கன்னு அர்த்தம். அது சரியாக செஞ்சாங்கன்னா அவங்கள ஒட்டாது. கடமையை சரியாக செஞ்சால் அவங்களுக்கு ஒட்டாது. அவங்க கடமையை மீறியோ அல்லது தவறாக செஞ்சாங்கன்னா நமக்கு கர்மா தீர்ந்துடும், அவங்களுக்கு ஒட்டிக்கும், அவங்க பரம்பரைக்கு போயிடும். ஆக மொத்தத்தில் கர்ம தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு யாருக்கு? தனுசு லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல புதன் இருந்தால் அவங்களுக்கு தொழில் ரீதியான பாதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையை 50% பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல புதன் இருந்தால் என்ன நடக்கும்? தனுசு லக்னத்துக்கு 7ல் புதன் இருந்தால் அற்புதமான வாழ்க்கை இருக்கும். பெரும்பாலும் இந்த குரு பகவான் யாருக்கு ஆட்சி உச்சம் பெற்றிருக்கோ அவங்கள தவிர மற்றவங்களுக்கு எல்லாருமே தன்னை விட பெரிய இடத்துல இருந்து வாழ்க்கை துணையை பெறக்கூடிய அமைப்பு. வேற ஏதோ கிரகத்தோட பாதிப்புமே அதில் இல்லைனாக்கா இது நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்கும். சுக்கிரனோட சேர்க்கையோ அல்லது சந்திரனோட சேர்க்கையோ புதனுக்கு இருந்தா, சேர்ந்தா, பார்த்தா, சம்பந்தப்பட்டா இந்த பலனில் கொஞ்சம் குறையும். தனித்த புதன் 7ஆம் இடத்துல இருந்தால் தனுசு லக்னத்துக்கு அமோகமான பலன், மிகப்பெரிய இடத்துல இருந்து வாழ்க்கை துணை அமையும், சிறப்பான பலனை பெறலாம். வருமானம், தனக்கு வருமானம் இருக்கும், தன் வாழ்க்கை துணைக்கு வந்ததுக்கு அப்புறமா பெரிய அளவில் இருக்கும். ஆக மொத்தத்தில் சிறப்போ சிறப்பு. தனுசு லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல புதன் இருந்தால் என்ன நடக்கும்? திருமண வாழ்க்கை இருக்காது, அல்லது நடக்காது, அல்லது இருந்து கெடும், அல்லது காலம் கடந்து போகும். ஆக மொத்தத்தில் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். இது எல்லாத்தையும் சேர்த்த ஒத்த வார்த்தைக்கு பேர் திருமண தோஷ ஜாதகம், கலத்திர தோஷ ஜாதகம். கண்டங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, தண்டனைகள் பெறுவதற்கான வாய்ப்பு. ஆக 7ஆம் இடம் 8, 7க்கு இன்னொரு பேர் இருக்குது, மாரகஸ்தானம்னு. அந்த மாரகஸ்தானம் இந்த மாதிரி அஷ்டமத்தில் இருந்தால் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. எதிர்பாராத வகையில் புதன் தசா, புதன் புத்தி, புதன் அந்தாரன், புதன் கிழமை, புதன் ஓரை, இந்த மாதிரியான நேரங்களில் இந்த தனுசு லக்னத்துக்கு புதன் கடுமையாக பாதிப்படையும். அதால் இவங்களுக்கு பெரிய பெரிய துன்பங்கள் விளையிறதுக்கான வாய்ப்பு. தனக்கு நடக்காமல் போனால் தன்னோட வாழ்க்கை துணைக்கு நடக்கும்னு அர்த்தம். ஆக 8ஆம் இடத்துல புதன் உள்ளவர்கள், தனுசு லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல புதன் உள்ளவர்கள் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. வெறும் திருமண வாழ்க்கை மட்டும் அப்படி இல்லை, தொழில் தடைப்படும், வேலை கெட்டு போகும், வருமானம் நின்று போகும், இந்த மாதிரியான பாதிப்பு உண்டு.
அடுத்ததா இந்த புதன் பகவான் 9ஆம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும்? சிறப்பான கல்யாணம், புரட்சிகரமான கல்யாணம், கலப்பு திருமணம், காதல் திருமணம், இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு அப்பா சம்பந்தப்பட்ட சொந்த பந்தங்கள் இருந்து அமையிறதுக்கான வாய்ப்பு, யோகமான வாழ்க்கை துணையை பெறக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தத்தில் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரையில் சிறப்பான பலன். அப்புறம் வருமான ஸ்தானத்துக்குரியவர் அவரே தானே. தனுசு லக்னத்துக்கு வருமானத்துக்குரிய புதன் பகவான் யோகஸ்தானத்தில் இருந்தால் வருமான யோகம் அமோகம்னு அர்த்தம். ஆக மொத்தத்தில் சிறப்பு. தனுசு லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும்? கல்விக்கு அதிபதியான புதன், சாஸ்திரத்துக்கு அதிபதியான புதன் 10லே இருக்கிறார். சிறப்பான பலன்களை பெற்றுத் தருவார். வல்லுநராக, கணிதனாகவோ, சாஸ்திர ஞானியாகவோ, கல்விமானாகவோ, கல்வியாளராகவோ அல்லது கல்விக்கு தாளாளராகவோ இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகமத்தில் வருமானம் உண்டு, ஒழுக்கம் உண்டு. நேர்மான வகையிலும், கல்வி சார்ந்த வகையிலும், அல்லது மருத்துவம் சார்ந்த வகையிலும், அல்லது தகவல் தொடர்பு சார்ந்த வகையிலும், தூதுவம் சார்ந்த வகையிலும் வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. 7ஆம் இடம் அதிபதியும் அவரே தான் அந்த புதன். அவர் 10ல் இருக்கார். தன்னோட வாழ்க்கை துணைக்கு அமோகமான வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. சொத்து வாழ்க்கை துணைக்கு வீடு, மன, வாகன வசதிகள் ஒன்றுக்கு மேற்பட்டது பெற்று வாழக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தத்தில் சிறப்போ சிறப்பு. தனுசு லக்னத்துக்கு 10ல் புதன் இருந்தால் அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம். தனுசு லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல துலாம் என்ற சொல்லக்கூடிய இடத்துல புதன் இருந்தால் என்ன நடக்கும்? நல்ல பலன்கள் தான் உண்டு. சுகபோகமான வாழ்க்கை உண்டு. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ரெண்டாம் தாரமான வாழ்க்கையும் உண்டு, அல்லது ரெண்டு திருமணமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தனுசு லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதன் பகவான் 11ல் இருந்தால் அவங்களுக்கு இருதார யோகம் உண்டாகலாம். அது வெகு சிலருக்கு. மற்ற வகையில் முதல் தாரம் பாதிக்கப்பட்டதாக இது நடக்கும். அந்த மாதிரி ஆக மொத்தத்தில் இது வந்து யோகமான பலாபலன் தான், லாபமான பலாபலன், சுகபோகமான பலாபலன். வருமானத்தில் அநேக உயரங்கள், லாபங்கள், சுகங்கள், மகிழ்ச்சிகள் உண்டு. நல்லது. அடுத்து தனுசு லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல விருச்சிகத்தில் புதன் இருந்தால் என்ன நடக்கும்? திருமண வாழ்க்கையில் விரயங்கள் ஏற்படும். கால விரயம், தன விரயம், பொருள் விரயம் அல்லது காலதாமதம் ஏற்படும். வாழ்க்கை துணையால் நிறைய நஷ்டங்கள் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும், பிரிவுகள் ஏற்படும். அதே போல் வருமான ரீதியாக பயணங்கள் இருக்கும். காலில் சக்கரம் கட்டிக்கின்னு பயணம் தொழில் செய்ய வேண்டியது இருக்கும். மொபைல் பிஸ்னஸ் மாதிரி சுற்றி சுற்றி வந்து பண்ணணும். தகவல் தொடர்பு பண்ணலாம். தூது, போஸ்டல், ஏர்லைன்ஸ், பயணம், இப்படிப்பட்ட வருமானங்களாக இருக்கும். அல்லது இங்கேயும் அங்கேயுமா ட்ரெயினில் போகிற மாதிரி, பஸ்ஸில் போகிற மாதிரி, பஸ்ஸு, கண்டக்டர், ட்ரெயின், டிடிஏ இந்த மாதிரி எல்லாம் கூட பயணங்கள் ஏற்படலாம். 12ஆம் 10க்கு அதிபதி 12ல் இருக்கார். 10ல் இருக்கிற கிரகத்தை பொறுத்து இவருக்கு வருமானம் இருக்குமா இல்லாதன்னு சொல்லலாம். இல்லாத வகையில் இந்த புதனை மட்டும் பொறுத்த வரைக்கும் 10ல் இருந்தால் அது அலைச்சல், விரயம், பயணம் இல்லை அப்படின்னு அர்த்தம். நன்றி, வணக்கம். மற்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.